ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ரோஸ் கேர் வீடியோ தான். நம்மளுடைய செடி தொட்டியில் ரோஸ் செடியில் நிறைய மொட்டுக்கள் எடுக்கணும், பூக்கள் நல்லா பெரியதாக பூக்கணும். அதுக்கான உரங்களும் பராமரிப்புகளும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரோஸ் பிரியர்களெல்லாம் செடி எவ்வளோ காசு கொடுத்து வேணாலும் வாங்கிட்டு வந்துடுவோம். ஆனால் உரங்கள் வாங்கும்போது நமக்கு மனசே வராது. ரோஸ் செடிகளுக்கான உரங்கள் நம்ம வெளியே போய் தேடவே வேணாம், காசும் செலவு பண்ண வேணாம். நம்ம வீட்டிலேயே நிறைய கிச்சன் வேஸ்ட் இருக்கும். அந்த கிச்சன் வேஸ்ட்டை வச்சு நம்ம செடிகளுக்கு தேவையான உரங்களை செலவே இல்லாமல் கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இந்த ரெட் கலர் ரோஸ் செடியும் இந்த பன்னீர் ரோஸ் செடியும் நட்டு வச்சு ரெண்டு மாதம் ஆகுது. ரெண்டு மாதத்தில் எவ்வளோ பிரான்ச்சஸ் எடுத்து நிறைய பூக்களை கொடுத்துருக்காங்க பாருங்கள். முதல்ல செடிகளை வாங்கிட்டு வந்து வச்சுட்டோம் அப்படின்னா பிரான்ச்சஸ் எடுக்க வைக்கணும். அதுக்கப்புறம் மொட்டுக்கள் எடுக்கிறதுக்கு உண்டான உரங்களை கொடுத்துட்டே வந்தோம்னா கண்டினியூவாக நமக்கு பூக்களை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ சீசன் முழுக்க நம்ம நிறைய பூக்களை பறிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே செடிகளுக்கு ஒரே மாதிரியான உரங்களை கொடுக்கவே கூடாது. மாற்றி மாற்றி நம்ம உரங்களை கொடுத்தாதான் சத்துக்கள் அதிகமாக கிடைச்சி அதிகமான பூக்களை கொடுப்பாங்க. உரங்களை கடையிலேருந்து வாங்குகிறோம் அப்படின்னா அந்த உரங்களை தான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதே நம்ம வீட்டில் உள்ள கழிவுகளை வச்சு உரங்கள் தயாரிக்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமான உரங்களை கொடுத்தோம் அப்படின்னா பல விதமான சத்துக்கள் இந்த செடிகளுக்கு கிடைக்கும். இப்போ செடியோட வளர்ச்சியும் அருமையாக இருக்கும். இப்போது கிச்சனில் உள்ள கழிவுகளை வச்சு உரங்கள் தயாரிக்கிறது தான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப செலவே இல்லை, ரொம்ப எளிமையான உரம் கூட. வாங்க அதை பார்க்கலாம். இதாங்க அந்த கிச்சன் கழிவு. என்னுடைய வீட்டில் வாரத்துக்கு ஒரு முறை நாங்கள் ஒரு வாழைப்பூ சமையலுக்கு வாங்குவோம். அதனுடைய தோலெல்லாம் கம்போஸ்ட் பின்னில் போடாமல் தனியாக எடுத்து வச்சுப்பேன். அதனுடைய வேஸ்ட்டெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் இதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுப்பேன். ஏன்னா பூச்செடிகளுக்கு பொட்டாசியம் சத்துள்ள உரம் வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் பூக்கள் பூக்கும். இந்த வாழைப்பூவில் அதிகமான அளவு பொட்டாசியம் சத்து இருக்குது. இந்த கம்போஸ்ட் பின்னில் போட்டு நம்ம உரமாக கொடுத்தோம் அப்படின்னா இதில் கூடிய சத்துக்களெல்லாம் ரொம்ப லேட்டாக கிடைக்கும். அப்போ ஈஸியாக அதிலேருந்து சத்துக்கள் எடுக்கணும் அப்படின்னா உடனே ஒரு வாரத்துலேயே இதில் இருக்கக்கூடிய சத்துக்களெல்லாம் செடிகளுக்கு போகணும் அப்படின்னா இது எப்படி உரமாக தயாரிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். வாழைப்பூ தோல் வச்சு பல விதங்களில் உரங்கள் ரெடி பண்ணி நம்ம பூச்செடிகளுக்கு கொடுத்து வந்தால் நிறைய மொட்டுக்கள் எடுக்கும். ஏற்கனவே என்னுடைய சேனலில் இந்த வாழைப்பூ வச்சு எப்படி உரங்கள் தயாரிக்கலாம் அப்படின்னு வீடியோவும் போட்டிருக்கேன். இப்போது வேறு ஒரு மெத்தடில், ஒரு புதிய மெத்தடில் உங்களுக்கு நான் உரங்கள் செய்து காட்ட போகிறேன். வாழைப்பூவினுடைய தோலை இப்படி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். வாழைப்பூவை மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துட்டோம்.
இப்போ இதோட இங்கே அரிசி கழுவுன தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ரோஸ் செடியில் இலைகளெல்லாம் பூச்சி அடித்த மாதிரி இருக்குது, சுறுசுருட்டல் நோய் இருக்குது ரோஸ் செடியில் அப்படின்னா இந்த அரிசி கழுவுற தண்ணியை ரெண்டு நாள் புளிக்க வச்சு ஸ்ப்ரே பண்ணோன்னா இலை சுருட்டல் நோயெல்லாம் போயிடும். இப்போ அதை கூட மிக்ஸ் பண்ணிட்டோம். வாழைப்பூ கரைசலோட கொஞ்சம் நாட்டு வெல்லத்தை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த நாட்டு வெல்லம் வந்து நொதித்தலுக்கு ரொம்ப உதவி செய்யக்கூடியது. நுண்ணுயிர் பெருக்கம் வளரணும் அப்படின்னா இந்த நாட்டு சர்க்கரை தான் கண்டிப்பாக சேர்க்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த கரைசலை க்ளோஸ் பண்ணி ஒரு நிழல் பாங்கான இடத்துல ஒரு மூணு நாளைக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். மூன்று நாள் ஆயிடுச்சு. இப்போ எந்த அளவுக்கு நொதித்தல் நடந்திருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ நல்லா நொதித்தல் நடந்திருக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக ஒரு புளிப்பு ஸ்மெல் வருது. நாட்டு வெல்லமும் வாழைப்பூவும் போட்டதால் பஞ்சாமிர்த ஸ்மெல் வருது லைட்டாக எனக்கு. கரைசல் டூ இன் ஒன்னாக நம்ம செடிகளுக்கு பயன்படும். வாழைப்பூவில் அதிகமான பொட்டாசியம் சத்து இருக்குது. பூக்களை பெரியதாக எடுக்கிறதுக்கு அது ரொம்பவே உதவி செய்யும். வாழைப்பூ கரைசலோட அரிசி கழுவுன தண்ணியை நான் போட்டிருக்கேன். சப்போஸ் அந்த தண்ணி நமக்கு கிடைக்கல அப்படின்னா அரிசி மாவு இருந்தால் அதுவும் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். இந்த ரோஜா செடியில் மழை நேரத்தில் பார்த்திங்கன்னா இலைகளெல்லாம் சுருண்டு சுருண்டு வரும். புதிய தளிர்களே அந்த இலை சுருட்டல் வரும். ரொம்ப வாடின மாதிரியும் இலைகள் நல்லா சுருண்டு இருக்கும். அதுக்காக இந்த அரிசி மாவை கலந்துருக்கேன். இந்த கரைசல் வந்து டூ இன் ஒன்னாக அந்த செடிகளுக்கு பயன்படுங்க. இருக்கக்கூடிய நாரெல்லாம் கையாலே இப்படி எடுத்துடலாம். அப்படி இல்லைனா ஃபில்டர் பண்ணி எடுக்கலாம். நம்ம செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபில்டர் வச்சு ஃபில்டர் பண்ணி இந்த வேஸ்டெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ணோம். இல்லைன்னா ஸ்ப்ரேயரில் அடைச்சிக்கும். கரெக்டாக கொடுக்க போகிறோம் அப்படின்னா தண்ணியில் வந்து பத்து மடங்கு தண்ணியில் கலந்து எல்லா செடிகளுக்கும் கொடுத்துடலாம். இப்போ தண்ணியில் கலந்து எல்லா செடிகளுக்கும் கொடுத்துடலாம்.
நல்லா பூத்த பூவெல்லாம் பறிச்சிட்டோம். இந்த ரெண்டு பூவும் நாளைக்கு பறிச்சிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் நான் செய்து கொடுத்த இந்த உரங்களை கொடுத்து பாருங்கள். உங்கள் ரோஸ் செடியில் நிறைய பூக்கள் எடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Happy gardening.